ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலோட வர வார ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பஸ் ஸ்டாப்பில் ஒரு பொண்ணு பல்லவனையே பார்த்துக்கிட்டு இருக்க, பல்லவனும் அந்த பொண்ணை பார்க்குறாரு. அவங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட் எல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப தேடி வழிஞ்சிட்டு இருக்காரு. பேசலான்னு பார்த்தா ஒரு நாள் அவங்க சித்தப்பா வந்து கூட்டிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் குலதெய்வ கோவில் வழிபாடு அங்க இங்கன்னு போயிட்டு அவரு காலேஜுக்கு கிளம்பி வரும்போது அந்த பொண்ணை பார்த்து பேசுறாரு. அவங்க சொன்னதுல இடிஞ்சு போய் வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்காரு. என்னடா என்ன விஷயம்னு கேட்டா அந்த பொண்ணு என்னையும் பார்க்கல பாண்டியனையும் பார்க்கல, அந்த பொண்ணுக்கு சோழ அண்ணனை தான் பிடிச்சிருக்கான் அப்படின்னு பல்லவன் சொல்ல, பல்லவன் ஷாக் ஆனதை விட பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க நிலா. வீட்டுல எல்லாருமே அதிர்ந்து போய் பார்க்க, அழகா இருந்தாலே இதுதான் பிரச்சனை அப்படின்னு ரொம்ப பந்தாவா பின்னாடி ஹேர சோழன் தடவிட்டு இருக்க பயங்கர ஆக்ரோஷமா எழுந்திருக்கிறாங்க நிலா. அட உனக்கு கோபம் வருதா, வரட்டும் வரட்டும், எப்படியாம்பட்ட சான்ஸ் கிடைச்சிருக்கு, இதை வச்சு நான் உங்ககிட்ட ஸ்கோர் பண்ணாம விட மாட்டேன்னு அவரு நிலாவை பார்த்துட்டு இருக்காரு. அடுத்த நாள் பல்லவனும் நிலாவும் கிளம்பி வந்துகிட்டு இருக்க, அவங்க எல்லாருக்கும் முன்னாடி சோழன் டிப்டாப்பா கிளம்பி வந்து பஸ் ஸ்டாப்ல நின்னுட்டு இருக்காரு. அந்த பொண்ணு பயங்கரமா வழிஞ்சிட்டு நின்னுட்டு இருக்கு. பாக்குற நிலா பயங்கர கடுப்பாயிட்டு இருக்காங்க. உடனே பல்லவனை பார்த்து, ஹாய் பல்லவா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே ஸ்டைலா வர்ற சோழன் ஹேர் ஸ்டைல் எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு எப்படி சரியா இருக்கான்னு கேக்குறாரு. நிலா எரிக்கிற ரேஞ்சுக்கு முறைக்க, நானே எதிர்பார்க்காம எனக்கு செம்ம லக்கு கிடைச்சிருக்குது, இதை போய் விடுவனா அப்படின்னு சோழன் எதையும் கண்டுக்காம ஷர்ட்டு காலரை தூக்கி விட்டுட்டு ஜாலியா போய் அந்த பொண்ணுகிட்ட நிக்கிறாரு. உங்க வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா இருக்குங்க அப்படின்னு இவரு செம்மையா வழிஞ்சிட்டு நிக்க, அந்த பொண்ணும் சந்தோஷமா பேசிட்டு இருக்க, நிலாவோட அக்னி பார்வையிலிருந்து அப்படியே அனல் பறக்குது. பாவம் பல்லவன் நொந்து நூடுல்ஸ் ஆகி நிக்கிறாரு. அடுத்து என்ன நடக்குதுன்னு வர்ற வாரத்துல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.